1 தீமோத்தேயு 6:6. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, போதும் என்ற பக்குவமான மனநிலையும் உண்மையான தேவபக்தியும் நமக்கிருந்தால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதாயமாக இருக்கும். ஆனால் இயல்பாகவே நம்மிடம் போதும் என்கிற திருப்தியான மனநிலை இருப்பதில்லை. அது மாத்திரமல்ல, நம்மிடம் இருக்கின்றதை குறித்து மகிழ்ச்சி அடைவதை விட இல்லாதவைகளை குறித்து கவலைப்பட்டு இருக்கும் மகிழ்ச்சியையும் இழந்து கொண்டே இருப்போம். எவ்வளவு நிறைவான காரியங்கள் இருந்தாலும் இல்லாத ஒன்றை பெரிய குறையாக எண்ணுவோம். ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளுக்கு எவ்வளவோ நன்மைகளை கொடுத்திருந்தாலும் அவர்களால் போதும் என்று திருப்தி அடைய முடியவில்லை. அதன் விளைவு தேவனை விட்டு பிரிந்து எல்லாவற்றையும் இழந்து போனார்கள். அதுபோல இன்று நம்மிடத்திலும் போதும் என்கிற மனநிலை இல்லாமல் திருப்தியற்ற மனநிலை இருக்குமானால் நம்மால் நிறைவான மகிழ்ச்சியை என்றுமே பெற முடியாது. மேலும் நாம் உலக பிரகாரமான காரியங்களை மிகுதியாக தேடுவோமானால் திருப்தி என்ற ஒன்றை என்றுமே பெற முடியாது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் திருப்தியான வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் தேவனிடத்தில் நெருங்கிய ஐக்கியம் கொண்டு வாழ வேண்டும். அது மட்டுமே நமக்கு மனநிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.